ஆசியா ஐரோப்பியாவில் பங்கு சந்தை சரிவு, முட்டுக் கொடுக்கும் trump எல்லாமே போச்சா? டிரம்பின் வரி விதிப்பு முடிவுக்கு பிறகு ஆசியா மற்றும் ஐரோப்பியா சந்தைகளில் கலவரம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் trump கேட்பதாக இல்லை. trump என்ன செய்ய சொன்னார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே மீண்டும் ஒருமுறை வர்த்தக போர் தீவிரமடையும் என்று தெரிகிறது. அமெரிக்க அதிபர் donald trump அறிவித்த புதிய வரிகளுக்கு பிறகு ஆசியா மற்றும் ஐரோப்பியாவின் பங்கு சந்தையில் மிகப்பெரிய சரிவு காணப்பட்டது. உலக சந்தைகளில் ஏற்பட்ட இந்த சரிவு வர்த்தக பதற்றத்தால் மந்த நிலை அபாயம் ஏற்பட்ட காலத்தை நினைவூட்டுகிறது. ஆனால் trump கேட்பதாக இல்லை. எல்லாம் சரியாகிவிடும் என்று அவர் தொடர்ந்து வாதிட்டு வருகிறார். trump தனது சமூக ஊடக தளமான ட்ருத் சோஷியல் எல்லாம் சரியாகிவிடும் என்று வாதிட்டார். அவர் எழுதியதாவது: எண்ணெய் விலை குறைந்துள்ளது, வட்டி விகிதம் குறைந்துள்ளது, உணவுப் பொருட்களுடைய விலை குறைந்துள்ளது, எங்கும் பணவீக்கம் இல்லை. அமெரிக்கா வரிகள் மூலம் வாரத்திற்கு பில்லியன் கணக்கான டாலர்களை சம்பாதிப்பதுதான் சிறப்பம்சம். அவர் சீனாவை மிகப்பெரிய தவறாக பயன்படுத்துபவர் என்று முத்திரை குத்தியதுடன், பல ஆண்டுகளாக அமெரிக்கா சுரண்டப்பட்டு வருகிறது, இப்போது அமெரிக்காவை மீண்டும் சிறப்பாக்கும் நேரம் வந்துவிட்டது என்றார். ஒரு நாள் முன்னதாக வரி சர்ச்சை குறித்து trump கூறுகையில், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் வரலாறு உருவாகப் போகிறது என்றும் தெரிவித்துள்ளார். அதோடு சேர்த்து சீனாவின் பதிலடி 34% புதிய வரி மற்றும் WTOவில் வழக்கு. டிரம்பின் வரிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சீனாவின் ஒரு பெரிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஏப்ரல் 10 முதல் அமெரிக்காவிலிருந்து வரும் இறக்குமதிகளுக்கு 34% புதிய வரி விதிக்கப்படும் என்று பெய்ஜிங் அறிவித்துள்ளது. மேலும் அமெரிக்காவுக்கு எதிராக WTOவில் வழக்கு தொடரப்போவதாக சீனா கூறியுள்ளது. மருத்துவம் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற உயர் தொழில்நுட்ப துறைகளில் பயன்படுத்தப்படும் அரிய கனிமங்களின் ஏற்றுமதிக்கு தடை விதிக்கப்படும் என்று சீனா கூறியுள்ளது. டிரம்பின் முடிவுகள் மற்றும் சீனாவின் எதிர்வினை பிறகு டோக்கியோ, ஹாங்காங், ஹாங்காய், லண்டன் மற்றும் பிராங்க்பர்ட் போன்ற சந்தைகள் கடுமையான சரிவு காணப்பட்டது. இந்த மோதல் மேலும் அதிகரித்தால் அமெரிக்கா உள்பட உலக பொருளாதாரத்தில் மந்த நிலை ஏற்படும் அபாயம் உள்ளது என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். அமெரிக்க அதிபர் தனது அறிக்கையில், சீனா கடந்த பல தசாப்தங்களாக அமெரிக்காவை பயன்படுத்தி வருகிறது. எங்கள் பழைய தலைவர்கள் இதையெல்லாம் நடக்க அனுமதித்தனர். ஆனால் நான் இனி இதை நடக்கவிட மாட்டேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
நேற்று நல்ல காற்று மழை வந்ததுனால ஒரு 4000 வாழை அழிஞ்சிருச்சுங்க. எல்லாம் அறுவடைக்கு வர ஸ்டேஜுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்கு நம்ம விவசாயி ஒரு 200 ரூவா இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 8 லட்ச ரூபா பக்கமாக விவசாயிகளுக்கு லாஸுங்க. இது பார்த்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்து ஒரு விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு இழப்பீடாட்டம் கொடுத்தா விவசாயிகளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குங்க.